கற்பக விருட்சம் அறக்கட்டளை 2018 திரு சத்யநாராயணன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அறக்கட்டளை என்னன்னா, தினமும் தினமும் ஒரு அன்னதானம் இந்த மன வளர்ச்சி குன்றியவர்கள் இல்லை வயதானவர்கள் இவங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
ஆகஸ்ட் 30, 2025 தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதியைச் சேர்ந்த திரு அம்பலவாணன் மற்றும் திருமதி ஆர்த்தி தம்பதிகளின் மகள் பூஜாஸ்ரீ அவர்களின் 22வது பிறந்த நாளை முன்னிட்டு கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலம் சென்னை அன்பாலயா முதியோர் இல்லத்தில் வசிக்கும் முதியோர்களுக்கு சிறப்பு அசைவ மதிய உணவு வழங்கப்படுகிறது. நன்கொடையாளர்கள் திரு அம்பலவாணன், திருமதி ஆர்த்தி லஷித். பூஜாஸ்ரீ அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Happy birthday to you. Happy birthday, dear Pujasri. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, dear. May God bless you, Pujasri. Happy birthday to you. Happy birthday, Pujasri.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு.
இன்று ஆகஸ்ட் 30, 2025 தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதியைச் சேர்ந்த அம்பலவாணன் மற்றும் திருமதி ஆர்த்தி தம்பதிகளின் மகள் பூஜாஸ்ரீ அவர்களின் 22ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு கற்பக
திருச்செந்தூர் பகுதியைச் சேர்ந்த அம்பலவாணன் மற்றும் திருமதி ஆர்த்தி தம்பதிகளின் மகள் பூஜாஸ்ரீ அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு
அறக்கட்டளை மூலம் சென்னை அன்னை அன்பாலயா முதியோர் இல்லத்தில் வசிக்கும் முதியோர்களுக்கு சிறப்பு அசைவ மதிய உணவு வழங்கப்படுகிறது. நன்கொடையாளர்கள் திரு.அம்பலவாணன், திருமதி ஆர்த்தி, லஷித், பூஜாஸ்ரீ அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவர்கள் நீண்ட ஆயுள் மற்றும் நிறை செல்வம் பெற்று நீடுழி வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அறம் செய்ய பழகு. எங்களுக்கு உணவை கொடுத்து உதவிய நல்ல உள்ளங்களுக்கு எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி வணங்குகிறோம்.
பூஜாஸ்ரீ அம்மாவுக்கு எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
இதற்கான ஏற்பாட்டை செய்து கொடுத்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறுவனர் சத்யநாராயணன் அவர்களுக்கு நமது அன்னை அன்பாலயா முதியோர் இல்லத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது, உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு.
இந்த மாதிரி நல்ல பல விஷயங்களை நிறைய அவங்க நண்பர்களோடு சேர்ந்து தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் நீடூழி வாழணும். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டாக வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிடுங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது, உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.